வயிறு வந்து உப்புனா மாதிரி ப்ளோட்டடாக இருக்கா? உங்களுக்கு தொப்பை பெருசாக இருக்கா? இன்னொன்று வந்து சாப்பிட்டது ஒழுங்காக ஜீரணம் ஆகலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நைட்டில் நம்ம குடிக்க வேண்டிய detox drink, bed time drink அப்படின்னு சொல்லலாம். நம்ம நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நம்ம என்ன குடிக்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நம்ம கிச்சனில் உள்ளது தாங்க. எதுவும் நீங்கள் புதுசாக வெளியில் போய் நீங்கள் கஷ்டப்பட்டு ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. கையை கொஞ்சோல ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஓமம். ஓமம்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லா கடையிலையும் கிடைக்கும். ஸோ இந்த மூணையும் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டு அதுவும் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு மூடி வச்சு அந்த தண்ணியை வந்து ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடுங்க. அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் நீங்கள் தாராளமாக இந்த தண்ணியை வந்து இவங்க தான் குடிக்கணும், இவங்க குடிக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே தாராளமாக குடிக்கலாம். வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ஒரு ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்டமான நோய்கள் வந்து வராமல் இதுவும் தடுக்கும். ஸோ அதனால் இதை வந்து உங்களோட டே டு டே ரொட்டீனில் நீங்கள் வச்சுக்கோங்க. நைட்டு எக்காரணத்தை கொண்டும் இந்த ட்ரிங்கை மறக்காதீங்க, ஓகேவா?
Yeah, I like you much.